தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi 20ஆம் நாள். தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி. இந்த தலைமை பண்பு அப்படின்றது இன்பானா வருவதா இல்லை என்றால் வளர்த்து கொள்வதா? இது ஒரு பெரிய டிபேட் ஓடிட்டு இருக்குங்க. அதுல முக்கியமா சில பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, தொண்டனாக இருந்தால்தான் தலைவனாக முடியும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. முதல்ல நீ தொண்டனா இருக்க பழகிக்கோ, அதுக்கப்புறம் தான் வந்து தலைமை பதவி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு நாம பார்க்கிற நிறைய பேர் தொண்டர்களா இல்லாம நேரடியா தலைவர்களாக வந்து விடுகின்றார்கள். அதுல ஒரு சிலர் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதையும் பார்க்கிறோம். அது எந்த ஃபீல்டாவுனா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், இல்ல வந்து பிசினஸா இருக்கட்டும், இல்ல சினிமாவா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் இந்த மாதிரி நேரடியாக தலைமை பதவிக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கவங்களையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி முந்தைய காலத்துல, அதாவது அரசர்கள் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, ராஜா, அவருக்கு அப்புறம் அவர் புள்ள ராஜாவா வரப்போறாரு. இப்போ அப்படிதான் இருக்குன்றீங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். அங்க வந்து இளவரசர் தொண்டனாக இருந்து தலைவராக வரவில்லையே. அதுல எத்தனையோ ராஜாக்கள் வந்து சரித்திரத்துல புகழ்பெற்ற ராஜாக்கள்லாம் இருந்திருக்காங்க. அப்போ இது வந்து அக்வயர்டு டேலண்ட் அப்படின்னு சொல்றதா, இல்ல வந்து இதெல்லாம் இன்பான் அப்படின்னு எடுத்துக்கிறதா அப்படின்னு எல்லாவற்றிலுமே எக்ஸப்ஷன்ஸ்னும் இருக்குது, ரூல் அப்படின்னு இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல தலைவன் அப்படின்றவன் யாரு? இதுதான் முக்கியமான கேள்வி. ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னா அவருக்கு பின்னாடி இருப்பவர்களை சரியாக வழி நடத்தி செல்ல வேண்டும். எல்லா நேரத்திலுமே சரியா போக முடியுமா அப்படின்னா அகைன் அதுலயும் வந்து நிறைய பிரச்சனைகள் வரலாம். எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹிட்லர் கூட பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல தொட்டதெல்லாம் வெற்றி, எங்க போனாலும் ஜெயிக்கிறாங்க, அப்படியே டக்கு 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 டக்குன்னு நாடுகள் விழுந்து விடுகின்றன. பிரான்சே வந்து இவ்வளவு சீக்கிரம் விழும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அவ்வளவு சீக்கிரம் பிரான்சை வெற்றி கொண்டார். ஆனா அவருக்கும் வந்து பெரிய அடி விழுந்தது. அதுக்கப்புறம் சரித்திரத்தின் போக்கே மாறியது அப்படின்றத பாக்குறோம். அதனால ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னா 100% எல்லா நேரங்களிலும் ஜெயிச்சுட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கின்றது. அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தலைவன் அப்படின்னா முதல்ல அவர் பின்னாடி இருக்கிற தொண்டர்கள்னு வச்சுக்கலாமா, தொண்டர்கள் மத்தியில நம்பிக்கை இருக்கணும். அந்த தலைவர் மேல முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அது என்ன விதமான நம்பிக்கை அப்படின்னா, ஒண்ணு, தலைவர் வந்து சரியான வழியைத்தான் காட்டுவார் அப்படின்ற நம்பிக்கை. அடுத்தது, தலைவருடைய வழியில நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா வெற்றி அடையலாம் அப்படின்ற நம்பிக்கை. மூன்றாவது, தலைவர் நம்மை என்றைக்கும் கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. நமக்காக நிற்பார் தலைவர், நமக்கு ஒரு பிரச்சனைனா தலைவர் தான் முதல்ல வந்து மொத ஆளா நிற்பார் அப்படின்ற நம்பிக்கை வேணும். மூன்றாவதாக சொன்னதுதான் முதன்மையான முக்கியத்துவம் பெற வேண்டிய ஒரு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா தொண்டர்கள் அவங்க வந்து எதையும் எதிர்பார்க்காம தனக்குன்னு ஒரு ஐடியா இல்லாம தலைவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு வராங்க. அப்படி இருக்கச்ச நமக்கு ஒண்ணு அப்படின்னா தலைவர் இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாதாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் வர முடியும். அந்த நம்பிக்கையை ஒரு தலைவன் தொண்டர்கள் மத்தியில் விதைக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. இதுக்கு தான் சொல்றது, தொண்டனாக இருந்து தலைவனாக வரணும் அப்படின்னு சொன்னா ஒரு தொண்டனுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத ஒரு தலைவன் எப்ப புரிஞ்சுப்பான்? தொண்டர்களோட பழகினால் அல்லது தொண்டனாகவே இருந்தால். அந்த ராஜா காலம் சொன்னோம், அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல, அதாவது அந்த இளவரசன் ரொம்ப குட்டி பையனா இருக்கும் போதே ராஜா செத்து போயிட்டாலோ இல்ல வந்து போரில் தோற்கடிக்கப்பட்டு மரணம் அடைந்தாலோ, ஒருவேளை மிச்சம் இருக்கிற ராஜ்யத்துக்கு அந்த குட்டி இளவரசன் ராஜாவா வரார் அப்படின்றத பாக்குறோம். அதெல்லாம் எக்ஸப்ஷன்ஸ். பெருவாரியா பாத்தீங்கன்னா முதல்ல அந்த இளவரசர் என்ன பண்ணுவாரு, தளபதி, இது போர் படைக்குங்க அப்படி தளபதியா நியமிப்பார். அப்ப வந்து அவர் போர் வீரர்களுடன் கலந்து பழகத்தான் வேண்டும். தளபதின்னு சொல்லிட்டு நான் வந்து அரண்மனையிலே இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. தினமும் அந்த போர் பயிற்சிக்கு போக வேண்டும், பாசறைகளுக்கு போக வேண்டும். என்னதான் இளவரசர் அப்படின்னு ஒரு மரியாதை இருந்தாலும் அந்த போர் வீரர்களுக்கான உடை அது கட்டாயமா இருக்கணும், இதெல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் போர் ஏதாவது வந்தால் அதுல தளபதியாக கலந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் ராஜாவாகிறார். சோ இங்கேயும் ஒரு அளவுக்கு ட்ரைனிங் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது அரசு அலுவலகங்கள், அந்த சிவில் சர்வீஸ்னு எழுதுறாங்க இல்லையா, IAS, IPS, இதெல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி அதுக்கப்புறமுமே வந்து அங்க முசோரியில ட்ரைனிங் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் அங்க சொல்லி கொடுப்பாங்க. முக்கியமா மேனேஜ்மெண்ட், லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், இதை பத்தி எல்லாம் நிறைய அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபீல்டுக்கு வந்த பிறகும் எடுத்த உடனே அவங்கள கொண்டு போய் பெரிய போஸ்ட்ல உட்கார வச்சிட மாட்டாங்க. சாதாரணமா ஒருத்தர் கிளாஸ் 3யா ஜாயின் பண்றார் அப்படின்னு சொன்னா அந்த லோயஸ்ட் கிரேட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி வரத்துக்குள்ள மூச்சு வாங்கிருங்க. ஆனா இந்த மாதிரி சிவில் சர்வன்ட்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரமோஷன் அப்படின்றது டைம் பவுண்டு. அதுவும் இவங்க என்ட்ரி லெவல்ல வராங்க இல்லையா இந்த IAS officers, அதுல இருந்து டக்கு டக்கு டக்குன்னு மேல வந்துருவாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா எல்லா இடங்களிலும் வேலை எப்படி நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இன்ஃபேக்ட் அந்த போஸ்டிங்க்கு முன்னாடியே பல இடங்கள்ல இவங்க போயிட்டு எப்படி எப்படிலாம் வேலை செய்யறாங்க அப்படின்றதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆன் the field training அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கலெக்டரா ஒருத்தரை போஸ்ட் பண்றாங்கன்னா எடுத்தவொடனே கலெக்டரா வரமாட்டாரு. அப்போ ஒரு அரசு அலுவலகம் எப்படி இயங்குகின்றது, என்னென்ன மாதிரி எல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன மாதிரி செட்டப், எப்படி அவங்க வேலை செய்யறாங்க, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு, இப்படின்றத தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு சில வருஷங்கள்ல அவர் கலெக்டரா வரும்போது பிரச்சனை அப்படின்னும் போது அவரால் ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். எதுவுமே தெரியாம, ஆபீஸ் ஒர்க்கிங்கே தெரியாம, இப்போ ஒரு கம்பெனியை எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதுல வந்து லெட்டஸ்ஸே இப்போ நம்ம வீராணம் பைப்பு பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி பைப் மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனின்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியில ரா மெட்டீரியல் எங்கேருந்து வருது, அதுக்கப்புறமா அதை எப்படி உருக்கி எப்படி பைப்பு தயாரிக்கிறாங்க, எப்படி வந்து அந்த உருவான பைப்பு கம்ப்ளீட்டா வெளில வருது, அது எப்படி வெளியில அனுப்புறாங்க, யார் யாரெல்லாம் நம்ம கஸ்டமர், இல்ல யார் யாரெல்லாம் நம்மளுடைய காம்படிட்டர்ஸ், எப்படி வந்து நம்மளுடைய ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு, இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சிக்காம இப்படி ஒண்ணுமே தெரியாம ஒருத்தரை வந்து ஜிஎம்மா இந்தாப்பா நீ தான் வந்து ஏற்கனவே ஒரு சாக்லேட் கம்பெனியில வேலை பார்த்துருக்கல, அதனால இந்த கம்பெனியில போ அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎம்மா போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜிஎம் ஆப்ரேஷன்ஸ்னு வச்சுக்காங்க. இப்போ திடீர்னு ஏதோ ஒரு ஸ்ட்ரைக் வரதா பேச்சு, அது லாரி ஸ்ட்ரைக்கா இருக்கலாம், இல்ல வந்து ரயில்வே ஸ்ட்ரைக்கா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு ஸ்டேட்ல வந்து ஒரு இயற்கை பேரிடர். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சவர் அப்படின்னும் போது, ஆஹா நமக்கு வந்து ரா மெட்டீரியல் சப்ளை அங்கேருந்து தானே வருது, இப்போ ஒருவேளை ஸ்ட்ரைக் இல்லை வந்து இயற்கை பேரிடர் அப்படின்னா நம்ம கிட்ட ஆன் அண்ட் ஸ்டாக் வந்து 15 நாள் ப்ரொடக்ஷனுக்கு தானே இருக்குது, இது கிளியர் ஆகிறதுக்கு ஒரு மாசம் ஆகும் போல இருக்குது, அப்போ வேற எங்கேருந்து நம்ம ரா மெட்டீரியலை சோர்ஸ் பண்ணலாம், இதெல்லாம் ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கணும். சப்போஸ் இங்க பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து வேற இடத்துல வாங்குறதுக்கு அங்கேருந்து வருதுன்னா எவ்வளவு நாள் ஆகும், இன்னைக்கு நம்ம ஆர்டர் போட்டோம் அப்படின்னா 5 நாள் தான் ஸ்டாக் இருக்குது, அப்போ அங்கேருந்து வந்து நமக்கு அட்லீஸ்ட் ஒரு 12-13 நாள்லயாவது வந்துருமா, ஏன்னா அப்போதான் வந்து தைரியமா ப்ரொடக்ஷனை கண்டினியூ பண்ண முடியும். அதுலயும் வந்து இந்த தாமதங்கள் 1-2 நாள் இருக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்து தான் வந்து இந்த ஆர்டர் அப்படின்றத வந்து டிசைட் பண்ண முடியும். சரி, இது வந்து டிலே ஆகுதா, ஒரு 18 நாள் ஆக போகுது, அப்ப அந்த 3 நாள் வந்து சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக ப்ரொடக்ஷன் ஷெட்யூல் அதை வந்து கொஞ்சம் குறைக்கலாம், ஸோ that workers வந்து கொஞ்சம் முன்னாடி போகலாம், அதே சமயத்துல அந்த 3 நாள் சும்மா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியை பத்தி இன் அண்ட் அவுட் தெரிந்திருக்க வேண்டும்.
அதை விட முக்கியம், அந்த அடிமட்டம் வரைக்கும் போயிட்டு அங்கெல்லாம் என்ன மாதிரி பிரச்சனைகள், ஒருவேளை ப்ரொடக்ஷன் வந்து நின்று போச்சுன்னா எப்படி இதை மேனேஜ் பண்றது, நம்ம ப்ரொடியூஸ்டு பைப் எவ்வளோ இருக்கு, இதெல்லாம் வந்து நீங்க மேல் மட்டத்திலேயே கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, கீழ்மட்டம் வரைக்கும் போனோம். அப்போ எல்லா இடத்திலும் அந்த ஒரு சரிசமமாக பழகுவது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது இருந்ததுன்னு சொன்னா ஹைலி சக்சஸ்ஃபுல்லா ஒரு மனுஷனால இருக்க முடியும். அப்போ லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னும் போது முக்கியமான ஒரு விஷயம், நான் லீடர், நான் வந்து எல்லாரோடையும் வந்து சரிசமமா பழகுவனா அப்படின்ற மென்டாலிட்டி இருக்கக்கூடாது. ஏன்னா பல நேரங்கள்ல அருமையான யோசனைகள் கீழ்மட்டத்திலேருந்து வரும். நாம வந்து இப்படி நான் தலைவன் அப்படின்னு ஒரு ஹை படஸ்டல்லையே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாம் யோசிப்பாங்க, ஐயா அவரை போய் நம்மெல்லாம் போய் பார்க்க முடியுமா, நாம சொன்னா இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்ற ஒரு நினைப்பு அந்த கீழ்மட்டத்துல இருக்க தொழிலாளிக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா ஜென்மத்துக்கு இந்த மாதிரி யோசனைகள்லாம் உங்களுக்கு வரவே வராது. அப்ப யாருக்கு நஷ்டம்? தொழிலாளி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பாட்டுக்கு வந்து இதுதான்ப்பா ப்ரொடக்ஷன்ல போறீங்க, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்க போறாரு, மாசமான சம்பளம் வாங்கிட்டு போக போறாரு. சம்பளம் ஏத்தாம ஒன்னா நீங்க இருக்கலாமே தவிர சம்பளத்தை குறைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனா கம்பெனியோடைய ப்ராஃபிட் குறைஞ்சிட்டே வந்தது அப்படின்னா அங்க மேல பாட்டு வாங்க போறது இந்த தலைவர்கள்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த GM, operation, financial officer, sales manager அப்படின்னு இவங்க தான். சும்மா மாசம் மாசம் ஒரு மீட்டிங் போட்டு ஐயோ வந்து சேல்ஸ் கம்மியா இருக்குது, ப்ராஃபிட் கம்மியா இருக்குது, இதை இன்க்ரீஸ் பண்ணோம் இன்க்ரீஸ் பண்ணோம், இப்படியே வந்து நீங்க வாயில வடை சுட்டுனீங்கன்னா வேலை ஆகாது. எப்படி பண்ணணும் அப்படின்னு இன்னும் டவுட் தெரியணும். மார்க்கெட்ல நமக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, காம்படிட்டர்ஸ் என்ன மாதிரி வந்து அவங்க சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளால ஏன் செய்ய முடியல, குவாலிட்டியில பிரச்சனையா, இல்ல வந்து ரேட்ல பிரச்சனையா, இல்ல அந்த சேல்ஸ் நெட்வொர்க்ல பிரச்சனையா, ப்ரொடக்ஷன்ல ஏதாவது வந்து தடங்கள் இருக்குதா, எல்லா விஷயமும் தெரிஞ்சவரால மட்டும்தானே கம்பெனியை வந்து சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போனோம். அப்போ ஒரு தலைவர் அப்படின்றவருக்கு தான் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் ஒரு 100% கம்ப்ளீட் நாலேஜ் அப்படி இல்லாட்டாலும் ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜ் அதை பத்தின விஷயங்கள்ல நாலேஜ் கட்டாயமாக இருக்க வேண்டும். அடுத்தது, எந்த ஒரு சுச்சுவேஷன், அட்வர்ஸ் சுச்சுவேஷன் வந்தாலும் அதை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு டக்கு டக்குன்னு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு திறன் வேண்டும். இதான பிரச்சனை, நான் கொடுக்குற சொல்யூஷன் அப்படின்னு அவர் சொல்யூஷனோட வருவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதே சமயத்துல கூட இருக்கவங்க வேலிட் சஜஷன் சொல்றாங்க அப்படின்னா முதல்ல அது வேலிடா இல்லையான்றதை பார்க்கணும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன மாதிரி எல்லாம் சாதக பாதகங்கள் அப்படின்றத பார்க்கணும். ஒருவேளை அது நல்ல சஜஷனா இருந்தால் அதை ஏத்துக்கிறதுக்கு அந்த ஒரு மனப்பாங்கு வேண்டும். நான் யாரு, எங்கெங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன், நீ என்ன ஆஃப்டர் ஆல் ஒரு சேல்ஸ் மேனேஜரு, நீ சொல்றத நான் கேட்கணுமா, அப்ப என் படிப்பு என்ன ஆகுது அப்படின்ற திமிரு இருக்கக்கூடாது. அடுத்தது, ஏதோ ஒரு தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இப்ப இவர் இருக்காரு, நீ போய் எதனா போய் பார்த்துட்டு வா, அதாவது பணம் கணம் வேணும்னா நீ கொடுத்துட்டு வா. நான் வந்து தலைவர் இல்லையா, இந்த நிறுவனத்துக்கே நான் பெரிய அதிகாரி இல்லையா, நான்லாம் அங்க போய் இறங்கி பார்ப்பேனா? இது கூடாது. ஏன்னா இந்த லாயல்ட்டி, தொழிலாளர்களது லாயல்ட்டி அப்படின்றது எந்த ஒரு நிறுவனத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. அந்த லாயல்ட்டி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த தொழிலாளிக்கு முதலாளி மேல வந்து நம்பிக்கை மட்டும் இல்லை, அதையும் தாண்டி ஒரு பிரியம், பாசம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம பழைய கால படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அது வரணும் அப்படின்னு சொன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலாளி முதல் ஆளா வந்து நிப்பாருப்பா அப்படின்றது அவங்க மனசுல படணும். அப்ப மட்டும்தான் சரி ரைட்டு, ஏதோ முதலாளி சொல்றாரு, லாபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, அதனால அடுத்த வருஷம் ஏற்றி தரேன்னு சொல்றாரு, விடுங்க, முதலாளி நமக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாரு அப்படின்ற மனசு அவங்களுக்கு வரும். யூனியன் ஒண்ணு இருக்குது இந்த காலகட்டத்துல, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அந்த தொழிலாளிகள் 4 பேர் இப்படி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா பிரச்சனை எதுவும் இல்லாம சுமூகமாக எல்லாமே வந்து மூவ் ஆயிட்டு. ஒரு விதத்துல பார்த்தா இது அக்வயர்ட் டேலண்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்துல இந்த லீடர்ஷிப் குவாலிட்டிய இன்பான்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திறந்த மனது, அதுக்கப்புறம் கர்வம் இல்லாத மனப்பாங்கு, இதெல்லாம் வந்து அக்வயர்டு டேலண்ட்னு சொல்ல முடியுமா? இன்பான் இல்லையா? இதெல்லாம் இருந்தாலே அந்த தலைமை பதவியை நோக்கி வேகமாக முன்னேறலாம். சீக்கிரமாவே உங்களை வந்து தலைவர் ஆக்கிடுவாங்க. பா, 4 பேர் சொல்றதை அவர் கேட்கிறாருப்பா. ஏன்னா மக்களுக்கு தேவை அதுதான், தொண்டர்களுக்கு தேவை அதுதான். நாம சொல்றதை கேட்கக்கூடிய ஒருத்தர். அதுக்காக நீங்க சொல்றதை கேட்டுன்னு ஆடணும்ன்றது அர்த்தம் கிடையாது, காது கொடுத்து கேட்க வேண்டும். சோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இன்பான் அப்படின்றதுனால, சோ இதை இன்பான் அப்படின்னு வச்சுக்கலாம், அக்வயர்டு டேலண்ட் அப்படின்னும் வச்சுக்கலாம். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கும்போது ஜெனரலிஸ்ட் வெர்சஸ் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் ஓடுங்க. அது இன்னி வரைக்கும் வந்து அதுக்கு ஒரு முடிவு கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு பல நிறுவனங்கள், ஈவன் பொதுத்துறை நிறுவனங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைமை அதிகாரியா ஐஏஎஸ் ஆபீசரை போடுறாங்க. இது வந்து ஜெனரலிஸ்ட் அப்படின்னு சொல்றது. ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, let us சே இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு மெட்டல் பைப் கம்பெனி அப்படின்னு சொன்னா மெட்டலர்ஜி படிச்ச ஒருத்தர், ஒரு இன்ஜினியரிங் படிச்ச ஒருத்தர், அவரை தலைவரா போடுவது. ஸோ that அவருக்கு வந்து அந்த டொமைன் நாலேஜ் இருக்கும், அதனால சக்சஸ்ஃபுல்லா அவர் ஃபங்க்ஷன் பண்ணுவாரு அப்படின்றது இது ஸ்பெஷலிஸ்ட் தியரி. ரெண்டுத்துக்குமே வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு நிறையவே இருக்கு. இதுல ஜெனரலிஸ்டுக்கு சாதகமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜெனரலிஸ்ட் அப்படின்றவர் எல்லா விஷயங்களையும் பார்ப்பாரு, அந்த ஒரு குறிப்பிட்ட டொமைன் மட்டுமே அவரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது, அதனால தான் வந்து ஜெனரலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல ஸ்பெஷலிஸ்டுக்கு ஆதரவா பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க அந்த நிறுவனத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் வந்து அந்த டொமைன் நாலேஜ் இருக்கவருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு வந்து அது தெரியாது, அதனால சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வாதத்துக்கு இதுவரைக்கும் முடிவே கிடையாது நண்பர்களே. ரெண்டுமே பல நேரங்கள்ல பல இடங்கள்ல சக்சஸாகவும் இருந்திருக்கு, ஃபெயிலியராகவும் இருந்திருக்கு. இது எல்லாமே டிபெண்டிங் அப்பான் the person. சரி, இந்த markazhi இல்லையா, thiruppavai 20வது பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில் இதோ.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயில் எழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயில் எழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயில் எழாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயில் ஏழாய். செப்பமுடையாய் திரளுடையாய், செப்பமுடையாய் திரளுடையாய், வெப்பம் கொடுக்கும் விமலா, வெப்பம் கொடுக்கும் விமலா சற்றார்க்கு, வெப்பம் கொடுக்கும் விமலா சற்றார்க்கு, வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செப்பனமென் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். செப்பனமென் முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். உக்கமும் தட்டொழியும் தந்தோன் மணாளனை, உக்கமும் தட்டொழியும் தந்தோன் மணாளனை, எப்போது எம்மை நீராடலோரம் பாவாய், எப்போது எம்மை நீராடலோரம் பாவாய். ஆ.